ஹாய் செல்வா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பேனர் கொடுத்துருப்பான். டீ வாங்க தம்பி குடிக்கலாம். ஆந்தோனி வாங்க குடிக்கலாம். ம்
இவ்வளோதான் இருக்கு வந்து.
கார்த்தி சொல்லுங்க, எவ்வளோ மெசேஜ்? ஐயோ கார்த்தி, உங்க மெசேஜ் நான் சரியா கவனிக்கவே இல்லை. டீ குடிச்சிட்டு இருந்தேன்ல, அதனால. இப்ப போடுங்க, இருங்க, நான் மேல வேணா பா தள்ளி பாக்குறேன். பத்து இருக்காங்க. ஏன் மார்க் உங்களுக்கு சந்திரமுகி தான் பிடிக்குமா? சாஃப்டான இந்த சுமி பேசுறது பிடிக்காதா? ஏன்பா இப்படி பண்றீங்க? ஐசு சிஸ்டர் என்ன ஸ்பெஷல்? இருக்கீங்களா போயிட்டீங்களா? ம், ம். ஆம், நான் எவ்வளோ மெசேஜ் அனுப்பி. ஐயோ கார்த்தி, இப்ப போடுங்க, நான் திருப்பி படிக்கிறேன். நீங்க சொல்லுங்க. அப்படியா ரமேஷ் பிரதர்? என் நேம் கார்த்தி. நீங்க ஐடியில ஃபாலோ பண்ணா தெரியுமே. அதுதான் எனக்கும் தெரியல. சரி, எங்கேருந்தான் இந்த கம்மநாட்டிங்க வந்து உயிரெடுக்கிறாங்கன்னு புரியல. நல்லா இருக்கேன் வேலு, நீங்க எப்படி இருக்கீங்க? இல்ல வேலு, நீங்க சாப்பிட்டாச்சா?
ஓகே மார்க், போய் தூங்குங்க. Bye, take care, tata, good night. என் பேர் அம்மு இல்லை சீனு. நான் இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay okay Karthi, okay. நான் சரி, நான் படிக்கிறேன். உங்க கமெண்டே படிக்கிறேன். ஓகேவா? ஆ, நல்ல கமெண்டை மட்டும் படிக்கிறேன். பேட் கமெண்டை தட்டி விட பார்க்குறேன். என்ன டாடிமா? ஆ, பட்டு கே பட்டு ஏதோ உன்கிட்ட சொல்கிறான், கேளு. ஆ, பட்டு சொல்கிறாள் பாரு. நீ பேசுறதுக்கெல்லாம் பதில் கேட்குறாரு பாரு. Thanks so much. சரி, நான் துபாயில் இருக்கேன். ஆமா அக்கா. ரமேஷ் ஓகே. என்ன சாப்பிட்டீங்க ரமேஷ்? இன்னைக்கு என்ன வீட்டில் சமையல்? என்ன சாப்பிட்டீங்க? ஆமா, ஆஹா. என்னோட நேம் சுமி. ஆமா, ஓகே. அக்கா வந்துட்டேன். வாங்க தம்பி. இன்னும் ஒரு முறை சிரிங்க. சிரிக்கிற மாதிரி காமெடி பண்ணணும் ரம்.